Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆறு மாதம் குழந்தைங்களுக்கு நம்ம ஓட்ஸை வச்சு வீட்டிலே Cerelac எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஓட்ஸ் Cerelac தான் பண்ண போகிறோம். ஓட்ஸ் வந்து ஒரு கப் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஓட்ஸில் வந்து நிறைய ப்ரோட்டீன் ஃபைபர்லாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம கடையில் வாங்கி கொடுக்குற செர்லாக்கை விட இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா கடையில் வந்து சர்க்கரையெல்லாம் சேர்ப்பாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வயசு வரைக்கும் சர்க்கரை எதுவுமே கொடுக்காதீங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஓட்ஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பத்து பாதாமும் அஞ்சு முந்திரியும் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஜீரண சக்திக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாதாமும் முந்திரி வந்து குழந்தைங்களுக்கு வந்து நல்லது, ரொம்பவே வெயிட் கெயினுக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரியை பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. அடுத்து ஓட்ஸை ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க ஓட்ஸை சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியமில் வச்சு நல்லா இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கடையில் வந்து குழந்தைங்களுக்கு நிறைய Cerelac வாங்கி கொடுத்துட்ருப்போம். நம்ம அதுக்கு பதிலா இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாகவே வீட்டிலேயே Cerelac செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய Cerelac recipes இருக்குது. அடுத்தது நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்மளே ஹெல்த்தியாக ரெடி பண்ணி கொடுக்கலாம் வீட்டிலையே. கண்டிப்பாக நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே குழந்தைங்களுக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா மீடியம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபேன் கடியில் ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ஓட்ஸும் பாதாம் முந்திரி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியில் நம்ம எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இது நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சது வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஜல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. சலிச்சிட்டு நம்ம உடனே வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா அகலமான தட்டிலே சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா இந்த அளவுக்கு சலிச்சாச்சு. இது கொஞ்சம் தான் இருக்கிறதுனால தூக்கி போட்டுடலாம். இதே நிறைய நமக்கு வந்துருந்துச்சுன்னா இன்னொரு டைம் கூட போட்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். டஸ்ட் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இது வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. நம்ம ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சூப்பராக ஓட்ஸ் Cerelac ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கலந்து கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஓட்ஸ் செர்லாக்கை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நம்ம அரைச்சி வச்ச ஓட்ஸ் Cerelac எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த செர்லாக்லேயே ஒரு அரை டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடியில் வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். நல்லா கை விடாமல் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறமா Cerelac ரெடி ஆயிரும். நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகி அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். நல்லா இது வந்து வெந்து வரட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா திக்காகிக்கிட்டே இருக்குது. இன்னுமே கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா திக்காகிட்டே வருது. இன்னுமே லைட்டாக திக்காகட்டும். நல்லா குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எந்த ஒரு பொருள் கொடுத்தாலுமே நல்லா வேக வச்சு கொடுங்க, அப்போ தான் நல்லது. இன்னுமே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த Cerelac வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட் டைம் செய்யும் போது குழந்தைங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கம்மியாகவே செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து எந்த அளவுக்கு சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ இந்த Cerelac ரெடி பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம எடுத்தோடனே நிறைய அளவில் கொடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள். ஏன்னா நட்ஸ் எல்லாம் சேர்த்துறதுனால குழந்தைங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் சேரும், ஒரு குழந்தைங்களுக்கு சேராது. கொஞ்சமாக கொடுத்து பார்த்துட்டு எதுவும் லூஸ் மோஷன்லாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா திக்கானதுக்கப்புறம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம Cerelac ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இப்போ ஆறட்டும். இதில் வந்து நம்ம சர்க்கரை உப்பு எதுவுமே நம்ம சேர்த்துடக்கூடாது. ஒரு வயசு வரைக்குமே குழந்தைங்களுக்கு சர்க்கரை உப்புலாம் சேர்க்காமலே கொடுங்க, அதான் ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், Cerelac நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து பாப்பாவுக்கு கொடுத்துக்கலாம். ரியாக்ஷனை பாப்பா வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோதான், நம்ம சூப்பராக இன்றைக்கி ஓட்ஸ் வச்சு Cerelac பண்ணிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.